ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்கோ ஜீவனால் சமசா கெம்தி சந்தி எம் தச குத்துரு தாந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து shopping vlog தான் பா பார்க்க போகிறோம். நானும் அக்கா மாமா மூணு பேரும் வந்து போக போகிறோம். சரி, நான் அங்கே போய் என்னென்ன வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஒரு வேளை கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்ககிட்ட காட்டினாலும் நான் வந்து ஒடிசாக்கு போனதுக்கப்புறம் நான் என்னென்ன வாங்கினேன், என்ன பொருள் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா ரொம்பவே பேக்கிங் பண்ணிவிட்டு முடிச்சிட்டோம் நாங்கள். அங்கே பாருங்கள், மாமா டிக்கெட் அங்கே பாருங்கள், அங்கே பேக்கிங் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நாங்கள் வச்சுட்டோம். அதனால ஓப்பன் பண்ணி திருப்பி காட்ட முடியாது. நான் ஒடிசாக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் என்னென்ன வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் பொங்கல் வீடியோ இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. பொங்கல் நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணல. ஏன்னா சரணி அக்கா வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் பொங்கல் இங்கே இல்லை, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் மே ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு அக்கா சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னை பா பார்க்க வந்திருந்தாங்க. அதையும் நான் வந்து வீடியோவில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. லைவில் சரண்யா அக்கா லைவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க வந்தது கூட. நான் இப்போ வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய்.
பக்கத்துல அந்த பார்க் இருக்கா?
என்ன பார்க்கு?
ஹாய் சொல்லுங்க சிஸ்டர். ஹாய். நம்மளை பார்க்க அவ்வளோ தூரத்துலேருந்து பாவம் உடம்பு சரியில்லாமல் பாவம் அவ்வளோ தூரம் வந்தாங்க. நிறைய பேர் வந்து லைவ்ல வந்து அவங்க வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லாக அவங்க வந்துட்டாங்க. எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க சிஸ்டர்?
நீங்க போயிடுவீங்க தான் நான் நினைச்சேன். நீங்க இருந்ததே பேரு. நான் நாலு மணிக்கு வரேன்னு சொன்னேன்.
இல்ல, எல்லாரும் உங்ககிட்ட சொல்றாங்கல்ல வரமாட்டாங்க, ஏமாத்துறாங்க, அந்த விஷயத்த நீங்க என்ன?
ஆ பாத்துக்கோங்க, நான் வந்திருக்கேன். உண்மைதான் அது. இன்னொருத்தவங்க வரேன்னு சொன்னாங்க, அது என்னன்னு தெரியல.
ஆ பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீங்களாச்சும் வந்தீங்களே, அது கொஞ்சம்
இதுக்காக நான் வந்தேன்.
உங்களாவது உங்களையாவது நாங்க பார்த்தோமே, எங்களுக்கு அந்த
ஹாப்பியாயிடுச்சு.
சரி
சந்தோஷமே அதிகம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இன்னொருத்தவங்க வரேன்னு சொன்னாங்க, அவங்க வரல. அவங்களுக்கு ஃபீவர்லயும் நம்மள பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஆமா,
ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறோம்.
ரொம்ப thanks sister, ரொம்ப நன்றி.
Thanks sister உங்களுக்கு.
வாங்க, டீ காஃபி குடிப்பீங்க, போலாமா?
ஆ
இல்ல சிஸ்டர்.
வாங்க, வண்டி தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேர் வரேன்னு சொன்னாங்க, ஒரே ஒரு ஆள் தான் வந்திருந்தாங்க. பரவாயில்ல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தும் அவங்க வந்து என்ன எங்களை என்னையும் அக்காவும் பார்க்க வந்திருந்தாங்க. ரொம்பவே ரொம்பவே ஹாப்பியாகிடுச்சு. போகிற இடத்துல தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வெறும் shopping போகிறது மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் எடுத்து போடுறேன். நான் வந்து shopping என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப லாங் ஆகிடும். அதனால தான் நான் வந்து வெறும் shopping போகிறது மட்டும் என்னென்ன நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய மாமியாரோட ஆசையும் ரெண்டு மூணு விஷயத்த வந்து நிறைவேற்றி வச்சுருக்கேன். என்னோடய ஆசை பர்சனலாக ஒரு ஆசை வந்து அக்கா நிறைவேற்றி வச்சுருக்காங்க. வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அதை வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். தொண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தெரியல வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுனால என்னன்னு தெரில. எனக்கு அப்படி கேட்குதா இல்லை தொண்டை உண்மையாகவே வந்து ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
நிறைய பேர் வந்து சரண்யாக்காவுக்கு உடம்பு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஃபீவர் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருமல் தான் ரொம்ப பேசுனாங்கன்னா இருமல் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரத்துக்கே லேட் ஆயிடுச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட வர்றதுக்குள்ளே லைவ் போடுறதுக்குள்ளே ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஓகே, இங்கே பாருங்கள் ரோடெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் கடைங்க எல்லாமே வந்து கடைங்க, அதுக்கப்புறம் வந்து கோவில் அதெல்லாமே இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு பஸ் ஸ்டாண்டு. எந்த பஸ் ஸ்டாண்ட் நேம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். நிறைய ஷாப்பிங் பண்ணணும்னு நினச்சி ஆசைப்பட்டு வந்தது, பட் ஃப்ளாப் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு மூணு ஒரு நாலு ஆசைகள் வந்து அப்படியே நின்றுச்சு. பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என் மாமியார் கேட்டது வந்து ஸ்டீல் சட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரேட்டை ரேட்டை பார்த்தே நான் வந்து வேணாம் சாமி, இதை வாங்குறதுக்கு நாங்கள் கம்முன்னு இருந்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து four five hundred six hundred அந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா குட்டியாக இருக்குது, இதுவே ஃபோர் ஹண்ட்ரட் அந்த அளவுக்கு வந்து சொன்னாங்க. அக்கா வந்து என்கிட்டயே பெருசாக இருந்துச்சு, அதுவே அதை விட கவச்சு குட்டியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாமா வந்து அரும அருவாமனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து காய்கறி வாங்குறதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு இருக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான், மாமா, அக்கா வந்து மூணு பேரும் வண்டியில் போனோம். டிராஃபிக் அதிகமாக ஆனதுமே மா சாரி மாமா இறங்கி நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்கறி கடைகள் எல்லாமே இருக்குது. இப்படி எல்லாமே வந்து நம்ம பார்த்ததே இல்லை. கிட்டத்தட்ட நாலரை வருஷம் கழித்து இந்த மாதிரி வெளில போகிறது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பட் இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் கிளம்பி ஒடிசாவுக்கு போயிட போகிறேன். ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒடிசா மிஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ என்னென்னு தெரில, தமிழ்நாட்டிலே இருந்துடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கேப்பு. நாளான்னைக்கு ட்ரெயினில் உட்காந்துருவோம். இருபத்தி மூணாந்தேதி நாங்கள் போய் ஒடிசா ரீச் ஆகிடுவோம். திருப்பி பழைய வாழ்க்கை போயிடுவோம். அதை நினைக்கும் போது ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, வேணாம், பழைய விஷயங்களெல்லாம் பேச வேணாம். மீனெல்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. துணி கடைங்க எல்லாமே இருந்துச்சு, பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அக்கா வந்து அங்கே வந்து கொஞ்சம் நல்லாவும் குவாலிட்டியாகவும் கொடுப்பாங்க, அதே சமயம் நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்லியிருந்தாங்க. போன வாட்டி கூட அக்கா வந்து ஒடிசாவுக்கு என்னை பார்க்க வரும்போது எனக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்ல, அதுவும் வாங்கிட்டு வந்தாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நான் விழ ஆரம் போயிட்டுருந்தேன். ஏன்னா மண்ணை வந்து ரொம்ப சரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அக்கா இப்படி வந்து சுற்றி வண்டியை வந்து ரிவர்ஸ் எடுத்து கிராஸ் பண்ணிவிட்டு இப்படி வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்கே நிற்க வைக்கிறதுக்கு இடமே இல்லை, அதனால தான் அக்கா மாமாவும் பாருங்க வந்துட்டுருக்காங்க. நான் சொன்னேன், அக்கா இந்த பக்கம் வராதிங்க, அந்த பக்கத்துலேருந்து வாங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க வந்து வீடியோ அதிகமாக எடுக்காதீங்க பாப்பா, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து என்ன வாங்கினாலும் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் நான் வந்து எந்த ஸ்நாக்ஸுமே வாங்கக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். பட் வந்து இவ்வளோ நாள் கழித்து நம்ம வந்து போயிருக்கோம், மற்றவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, நாம் சாப்பிட்லனாலும் மற்றவங்களுக்கு வந்து அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்காச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் விலாகில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு பிடிச்சது, மாமியாருக்கு பிடிச்சது தான் நான் அதிகமாக வாங்கியிருக்கேன். அப்பா வந்து எது கொடுத்தாலும் சாப்பிட்ற டைப் தான், அதுதான் வேணும் இதுதான் வேணும் அப்படின்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு பிடிச்ச ஒரு திங்ஸ் ரெண்டு திங்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எல்லாமே இங்கே வந்து இருபது ரூபாய் இருபது ரூபாய் தான். எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் மாமியாருக்கு, அப்புறம் வந்து அப்பாவுக்கு, அந்த மாதிரி குட்டி பையனுக்காகவும் வாங்கியிருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறுக்கு வகை வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட் டைம் அக்கா எனக்கு கொடுக்கும்போது அவனுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போது, ஆண்டி இன்னும் ஒன்று முடுக்கு கொடு, முடுக்கு, முறுக்கே முறுக்கே அப்படின்னு சொல்லுவான். முறுக்குக்கு இல்லைன்னா முடுக்கு அப்படின்னு சொல்லுவான். முறுக்கு அப்படின்னு சொல்லவே வராது அவனுக்கு. அது ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்பவே இதாகும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் குட்டி பையனை. ஒடிசாவுக்கு இன்னொரு நான் மூணு நாள் நாலு நாள் அவன் கரெக்டாக அங்கே போய் ரீச் ஆகிறதுக்குள்ளே நாலாவது நாளில் எப்படி அவன் என்னை ரியாக்ஷன் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன், ஒரு வேளை அவன் என்ன மறந்துட்டானா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் மீன் வந்து அக்கா வந்து ஒடிசாவுக்கு எடுத்துன்னு போகணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மீனை பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து இது என்ன மீனுன்னு எங்களுக்கே தெரியாது. தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ உயிரோடு அப்படியே இருக்குது. அதை வந்து கட் பண்ணும்போது கூட அது வந்து உயிரோடு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் கம்மியான ரேட் மாதிரி மேலே போட்டிருந்தாங்க. பட் உள்ளே போகும்போது எல்லாமே ரேட்டாக தான் இருந்துச்சு. ஓகே, ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. மேட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் பார்க்க போனது வந்து அருவாமனை. அதுக்கப்புறம் வந்து குட்டியாக வந்து வானல் அக்கா வச்சுருந்தாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்சஸ் எல்லாமே ரொம்ப க்யூட் க்யூட்டாக இருந்துச்சு. நாங்கள் வேறு இடத்துலையே வாங்கிட்டோம், பீச்சில் போயிருந்தோம், அப்போவே அங்கே நாங்கள் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சட்டி எல்லாமே பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் ரேட்டை பார்க்கும்போது கொஞ்சம் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலேயே இருந்துச்சு. அது என்னால் வாங்க முடியல. ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு நாலு ஒரு ரெண்டு மூணு பொருளாச்சும் வரும், ஒரே பொருள் வாங்கிட்டு போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் நான் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லினா அவங்க வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு. பட் என்னென்னா அவங்க பார்த்து வாங்க மாட்டாங்க. இப்போ நம்ம எப்படி பார்த்து கனமாக இருக்கணுமா எப்படி இருக்கணும்னு பார்த்து நம்ம வாங்குவோம். பட் அவங்களுக்கு அந்த மாதிரி தெரியாது இல்லைங்களா. நான் அது இது இது கை வச்சுட்டே இருந்தேன். அக்கா வந்து போடி போடி என்ன வேலைக்கு வந்து அதை பாட்டு எல்லாமே பார்க்காதடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கக்கா, நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சின்ன வானல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதனால அக்கா சொன்னாங்க, இவ்வளோ குட்டி எடுத்துன்னு போய் என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அது பக்கத்துலேயே வந்து நிறைய குட்டி குட்டியாக இருந்த ஸ்டீல் நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸ்டீல் வந்து கரைஞ்சிடும் அக்கா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அலுமினியம்னு சொல்லுவாங்க இதை. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற வாணலை பார்த்தேன். அது வேணாம் இது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து எடுத்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி உனக்கு வந்து தாளிக்கணும்னு நினைக்கிற அப்பளம் இந்த மாதிரி பொரிக்கணுன்னா பெரிய வாணல் எடுக்கிற மாதிரியே ஆகும். ஆனால் இது எடுத்துன்னு போய் இப்போ யூஸ் பண்ண மாட்டேன், இதை வைக்கணும் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேனே. இதை வந்து யூஸ் பண்ண பண்ணுறதுக்காக கிடையாது, எடுத்து வைப்பேன். புது வீடு ஆகும்போது அந்த டைமில் யூஸ் பண்ணணுன்றதுக்காக ஒரு ஆசை, எல்லாமே புதுசாக இருக்கணுன்ற ஒரு ஆசை. என் ஆசை கொஞ்சம் பெருசு தான், பட் என்ன பண்ணுறது, ஆசைப்பட்டால் தானே நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் நம்ம வந்து அதை இது பண்ண முடியும். இந்த இந்த டைலாக் வந்து அக்கா தான் என்கிட்ட சொன்னாங்க. அதனால் எல்லா வாணலையும் பார்த்துட்டு இருந்தேன். பட் அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது பர்சனலாக. அதை வச்சுட்டு நம்ம வந்து வா இது பார்க்க போயிட்டோம், சட்டி பார்க்க போயிட்டோம். இது வந்து குட்டியாக இருந்துச்சு. அங்கே பார்த்ததை விட அதை விட குட்டியாக தான் இருந்துச்சு. இது வந்து ஃபோர் எயிட்டி ருபீஸோ என்னவோ ரேட்டை பார்த்த உடனே ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருந்தால் கூட ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தால் கூட நான் வாங்கிட்டுருப்பேன். ஃபோர் எயிட்டி ருபீஸ் அதுவும் வந்து கம்மி தான். கம்மியாக இருந்ததுனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த அண்ணாவை வந்து அந்த அண்ணா வந்து எங்களை கேள்வி பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன மேடம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ தட்டை எடுக்க போகிறேன் பிச்சை எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அண்ணாவும் மேம் மேம் அதை எடுக்காதீங்க, இது எடுத்துக்கோங்க, இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜாலியான டைப் அந்த அண்ணா. ரொம்பவே வந்து நல்லாவே பேசினார். இது என்ன ரேட்டு, இது நல்லாயிருக்கும்க்கா, இது பாருங்கள் இது பாருங்கள், இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப நம்ம பார்த்துக்கிட்டே போகணுன்னா பட்ஜெட் ரொம்ப போயிடும். நம்ம வந்து போய் அருமா அருவாமனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் நான் வந்து டவா வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு பார்த்தா, டேய் ஏய் என்னடி பண்ணுற, நான் உன்னை என்ன பார்க்க சொன்னேன் என்னடி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரெண்டு நான் எடுத்துட்டேன் எனக்கு தேவையான திங்ஸஸ் எல்லாமே. இங்கே வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பட் நம்ம ஃபேன்சி ஐட்டம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும். நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லாதனால மூடிக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே ரோட்டு கடையில் வந்து கம்மியாக இருக்கும்னு நினச்சிட்டு வளையல் பார்த்தா ஒரு வளையலே வந்து நாற்பது ரூபா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு வேண்டவே வேண்டாம், வளையலே வேண்டாம்க்கா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இல்லைங்க நீங்கள் வந்து எண்பது ரூபா கொடுக்கறத விட அறுபது ரூபா கொடுங்க, நாங்கள் ரெண்டு வளையும் எடுத்துக்கோங்க, முப்பது ரூபா பண்ணி கொடுத்தாங்க. அக்கா வந்து தாலி பார்த்துட்டு இருந்தாங்க மங்கள் சூத்திரம். அது வந்து ரொம்பவே ரேட் சொல்லிட்டாங்க. நம்ம இதில் வந்து ஒடிசாலே பரவாயில்ல ஐம்பது ரூபா இந்த மாதிரி வளையலே வந்து இருபது ரூபா தான். நான் அதுக்கப்புறம் பயந்துட்டேன், ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வாக்கில் பார்க்கலாம். பாய்.